வந்து பார்த்தோம்னா அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து வருகின்ற காலங்களில் முதலமைச்சர் ஆனாலும் ஆகிவிடுவார் என்கின்ற அச்சத்தில் திமுக இது போன்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்பது என்னுடைய, அதாவது பார்த்தோம்னா உளவியல் ரீதியாக அப்படிதான் அதை பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் இருக்கிறாரு. தளபதி ஸ்டாலினுக்கு அப்புறம் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர் யார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
கண்டிப்பா. ஆமா.
ஒருவேளை அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து 3 இடங்கள் வெற்றி பெற்று விட்டால்
ம்.
தலைவர் Thirumavalavan உம் அனைத்து தரப்புக்கான மக்களுக்கான தலைவரும் அப்படின்ட்டு அன்னைக்கு தான் நான் வந்து அனலைஸ் பண்ணேன்.
ம்.
நான்
ம்.
ஜாதி பாக்குறா அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் ஆகுது.
ம்.
நான் சொல்றேன், திமுக வந்து ஜாதி பாக்குது.
ம்.
அதான் இல்லைன்னா நேரம் இது திமுக அவுட் ஆயிருக்குங்க.
ம்.
தலைவர் Thirumavalavan மட்டும் இல்லைண்டா நேரம் பிஜேபிங்க வந்து உள்ள வந்து பண்ணாமல் ஆட்டுக்குட்டி வந்து ஆடிக்கிறேன். இதோட இன்னமும் ரொம்ப ஆட்டம் போட்டிருப்பாங்க.
இப்போ அடுத்ததுல வந்து 6 சீட் ஜெயிக்கிறார் அப்படின்னா அடுத்த எம்பி எலெக்ஷன்ல அவர் 10 சீட்டு கேட்பார், அப்போ கொடுத்தாகணும்.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஸோ அந்த ஒரு நெருக்கடி.
அந்த ஒரு நெருக்கடினால வந்து உங்களை ஜாதி கட்சியாகவே வச்சிருப்போம்னு சொல்லி திமுகவோட மேல்மட்ட நிர்வாகிகள் நினைக்கிறாங்க.
ஓ!
இல்லை,
2 சீட்டு குடுத்துருக்காங்கல்ல. அதாவது விசிகா வந்து எப்படிப்பட்ட கட்சின்றது தெரியும். ஆனா அதையும் மீறி விசிகாவுக்கு வந்து திமுக 2 சீட்டு தான் குடுத்துருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் திமுக தலைமையிலான அங்கே வைத்த மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தை தான்.
ம்.
இப்போ வெள்ளிஞ்சநாய மாநாடு வேறு திருச்சியில் சிறுநூரில் போட்டு மிக பிரம்மாண்ட அளவுக்கு வந்து மக்கள் திரள் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு பெருங்கூட்டத்தை Thirumavalavan வந்து அணி திரட்டி காமிச்சார். ஆனால் என்னோட சிந்தனைக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற ஒரு தென் மாநிலங்களையும் விடுதலை சிறுத்தை போட்டியிடுது. அப்படின்னும்போது அங்கே வந்து காங்கிரஸு, கம்யூனிஸ்ட், கேரளாவில் கம்யூனிஸ்டோட ஆதரவு தேவைப்படுது விடுதலை சிறுத்தைக்கு. அதே மாதிரி தெலுங்கானா, கர்நாடகாவில் வந்து காங்கிரஸோட ஆதரவு விடுதலை சிறுத்தைக்கு தேவைப்படுது. அந்த ஒரு தளர்வு கூட இருக்கலாம், ஒரு சீட்டு தானே காங்கிரஸுக்கு சேர்த்து போய்க்கிட்டேன் அப்படின்ற என்னோட பதிவாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இப்ப திமுக வந்து 2 சீட்டு கொடுத்தது நியாயம் தான் பாக்குறீங்க?
இது 2 சீட்டுன்றது எனக்கு என்னால் அதை சகிச்சு கொள்ள முடியலை. அது வந்து இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்து கூட இருக்கலாம். நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு பொது தொகுதி ஜெயிச்சு போயிடக்கூடாது விடுதலை சிறுத்தை, இவங்க வந்து அந்தளவுக்கு ஒரு வலிமை பெற்றுடக்கூடாது இந்திய அளவில் கூட.
ம். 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 ம்.
பொது சின்னத்தில் பொது தொகுதியில் ஜெயிச்சு போய் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பேசி இப்போ அனைத்து தரப்பு மக்கள் விடுதலை சிறுத்தை சார்பாக அனைத்து தரப்பு மக்களை வந்து பொது தொகுதியில் ஜெயிச்சு பேசுகிறாரு அப்படின்றது கூட ஒரு உள்நோக்கம் இருக்கலாம்.
ம். ம். இப்ப இவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா விசிகாவுக்கு பொதுத்துல நிக்கிறதுக்கு?
தகுதி இருக்குது.
ஆ.
90ல் வந்து ஒரு தலித்து கட்சியாக இருந்தது. இன்றைக்கி அனைத்து தரப்பு மக்கள் வந்து இந்த கட்சியில் வந்து கட்சி பொறுப்புலையும் அங்கே வச்சுருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் 2 பொது தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அப்படின்னும் போது நாடாளுமன்றத்தில் ஒரு பொது தொகுதி உறுப்பினர் போகிறது வந்து மிக மிக நல்லதானே.
ம். ம்.
நாடாளுமன்றத்தில் ஒரு விடுதலை சிறுத்தை வந்து தமிழ்நாட்டு அளவில் போய் இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து பேசுதுன்னா ஒரு பொது தொகுதி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதான விடுதலை சிறுத்தைக்கு.
ம்.
ஏன்னா கடைசி வரையும் வந்து விடுதலை சிறுத்தை வந்து ஒரு தலித்துக்கான கட்சின்றது இல்லாத அது புறந்தள்ளி ஒரு அனைத்து தரப்பு மக்களுக்கான ஒரு இயக்கம் அப்படின்ற போது ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கு வந்து பெருமை தானே பேசுகிறது நாடாளுமன்றத்தில்.
ம். ம். இல்ல விசிகா வந்து திமுக வந்து ஒருவேளை குறைச்சு மதிப்பிடுறாங்களோ, அவங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இல்ல, அவங்களுக்கு வாக்கு வங்கி இல்லைன்னு நினைக்கிறாங்களோ ஒருவேளை.
அதாவது வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமா அவர்கள் வந்து வருகின்ற காலங்களில் முதலமைச்சர் ஆனாலும் ஆகிவிடுவார் என்கின்ற அச்சத்தில் திமுக இது போன்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்பது என்னுடைய, அதாவது பார்த்தோம்னா உளவியல் ரீதியாக அப்படி தான் அதை பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் இருக்கிறாரு.
ம்.
தளபதி ஸ்டாலினுக்கு அப்புறம் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர் யார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஒருவேளை அண்ணன் திருமா அவர்கள் வந்து 3 இடங்கள் வெற்றி பெற்று விட்டால், பொது தொகுதியிலே ஒரு வேட்பாளர் நின்று வெற்றி பெற்று விட்டால் இது எல்லா மக்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவான ஒரு இயக்கமாக மாறுகிறது.
ம். ம். ம்.
ஆக இதை தடுப்பதற்கான ஒரு யுக்தியாக கூட வந்து, அதாவது திமுக நினைத்திருக்காது, திமுகலே இருக்கக்கூடிய சாதியவாதிகள், சாதிய நீரோட்டத்தில் செயல்படக்கூடியவர்கள், அண்ணன் திருமாவுடைய வளர்ச்சி, விடுதலை சிறுத்தை வளர்ச்சி பிடிக்காதவர்கள் இதற்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கலாம் என்பது என்னுடைய பார்வை.
ம். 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 ம்.
ஆனால் வந்து உண்மையிலே ஒரு 6 தொகுதி கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய கட்சியாக திமுக இருந்திருக்க வேண்டும். ஜனநாயகமா சனாதனமா?
ம்.
சனாதனத்தை வீழ்த்துவதற்கு 25 லட்சம் பேரை திரட்டின ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து இதே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிளானில் தான் கடந்த சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு.
ம். ம்.
இந்த தேர்தலில் வந்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு காரணம், இன்றைக்கு திமுக ஆட்சி இருப்பதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் தான் என்பது நம்ம சொல்லலை, திமுக காரங்க சொல்கிறாங்க. போய் ஓட் பேங்க் எடுத்து பாருங்க. ஏன் உதாரணத்துக்கு ஒன்றுமே இல்லை, கிழக்கு தொகுதி, மதுரை கிழக்கு தொகுதியில் வந்து அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து ஜெயிப்பாரா தோப்பாரான்ற கூட தெரியாது.
ம். ம்.
ஆனால் மக்கள்கிட்ட அவர் பேசும்போது ஒரு சொன்ன கருத்து, விடுதலை சிறுத்தைகளால் தான் நான் ஜெயித்திருக்கிறேன் என்பதை அவரே பப்ளிக்கில் பேசுகிற நானே கேட்டிருக்கேன்.
ம். அவரே சொன்னாரு. ம். ம்.
சிறுத்தைகளால் தான் ஜெயித்தோம் அப்படின்ற விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார்.
ம்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு மாற்றத்தை வந்து அண்ணன் திருமா சொன்ன யாருக்கு ஓட்டு போடணுமோ அதை ஓட்டு போட்ட தொண்டர்கள், ஓட்டு போட்ட மக்கள் விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம். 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 ம்.
அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது தீர்மானிச்சிருக்குது. இவர் யார் என்பதை தீர்மானிச்சிருக்கு.
ம். ம்.
ஐநா சபை வந்து யார் விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் thirumavalavan யார் அப்படின்ற வந்து ஐநா சபை வந்து ஆய்வு செய்கிறாங்க.
ம்.
உலக நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து எப்படி இந்த மக்கள் திரண்டார்கள் என்கின்றத ஆய்வறிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற மாதிரி தான் இன்னைக்கு திமுக பண்ணியிருக்கிறது. ஸோ அந்த கொள்கை கோட்பாடோடு தான் இன்று வரைக்கும் அண்ணன் இருக்கிறாரே தவிர காசுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக போயிருந்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் போயிருக்கலாம். ஆனால் காலம் என்று எதையும் எதிர்பார்த்து சொல்ல முடியாது.
ஓகே.
2019 வந்துட்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து விசிகா போராட்டம் பண்ணாங்க.
சரி.
அதாவது எதுக்கு போராட்டம் பண்ணா அப்படின்னா, பிஜேபி அரசு வந்துட்டு ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை பறிச்சதுக்காக போராட்டம் பண்ணாங்க.
ம். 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 ம்.
அப்போ வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, நான் அப்போ தான் பார்க்குறேன், விடுதலை சிறுத்தைகள் வந்து அனைத்து தரப்பினருக்கான மக்களுக்கான இயக்கன்ற காட்டி மக்களுக்கான கட்சி, தலைவர் Thirumavalavan உம் அனைத்து தரப்பினருக்கான மக்களுக்கான தலைவரும் அப்படின்ட்டு அன்னைக்கு தான் நான் வந்து அனலைஸ் பண்ணேன் நான்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது வந்துட்டு எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கும் எங்களை மாதிரி எங்களுக்கு அடுத்த வர தலைமுறைகளுக்கும் அவர் தான் மிகப்பெரிய ஒரு தலைவராக இருப்பார்.
ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு.
ஆமாம் அப்படின்னு நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன்.
ஓபிசி இடஒதுக்கீடு பறிச்சிட்டாங்களேன்னு சொல்லி. ம்.
அதனால் அவருக்கு வந்துட்டு 2 தொகுதின்றது வந்துட்டு அது ஏற்புடையதல்ல.
ம். ம்.
ஏற்புடையதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வந்து 5 தொகுதி அல்லது 6 தொகுதியாச்சும் கொடுத்துருக்கணும்.
இப்போ ட்ரெண்டாவோட ஒன்று ஆகி கிடக்குனே. இப்போ எல்லாம் யார் ஜாதி பார்க்குறா அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் ஆகுது. நான் சொல்கிறேன், திமுக வந்து ஜாதி பார்க்குது.
ம், ம், ம்.
திமுக வந்து ஜாதி பார்க்குறதுனால தான்
அவங்க ஒரு சமூக நீதி ஆட்சின்னு சொல்றாங்க. நீங்க என்னடான்னா?
என்னங்க மயிறு சமூக நீதி ஆச்சு. சமூக நீதி எங்கள் கட்டி காக்கிறது அண்ணன் Thirumavalavan தாங்க.
ம், ம், ம்.
கலைஞருக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு சமூக நீதியை கட்டி காமிக்கிறது பிஜேபி எதிர்ப்பில் முழுமையாக இருக்கிறது வந்து அண்ணன் Thirumavalavan தாங்க.
ம், ம்.
அதான் இல்லைன்னா நேரம் இது திமுக அவுட் ஆயிருக்குங்க.
ம்.
தலைவர் Thirumavalavan மட்டும் இல்லைண்டா நேரம் பிஜேபி இங்கே வந்து உள்ளே வந்து பண்ணாமல் ஆட்டுக்குட்டி வந்து ஆடிக்கிறேன் இதோட இன்னமும் ரொம்ப ஆட்டம் போட்டிருப்பாங்க.
ம், ம்.
பிஜேபியை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்து அண்ணன் Thirumavalavan மட்டும்தாங்க.
ம், ம். ஆனா குறைச்சு மதிப்பிடுறாங்க.
குறைச்சி மதிப்பிடுறாங்க.
ம்.
சும்மா இது பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு கண்டிப்பாக 2026 வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான ஒரு கட்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்கும் அப்படின்றதுல நாங்கள் மாற்று கருத்து.
ம், ம். ம். ம்.
2026 இதே மாதிரி திமுக பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக 2026 அண்ணன் Thirumavalavan வந்து முதல்வராகணும்னு மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவங்களோட களப்பணி வந்து யாரும் குறித்து மதிப்பிட முடியாதுல்ல. இப்போ அதிமுக ஜெயலலிதா அம்மையார்லேருந்து ஐயா கலைஞர்லேருந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம்.
இப்போ ஸ்டாலினுக்கே தெரியுமாங்க இவரோட களப்பணி என்னன்னு தெரியும்லங்க.
ம்.
அண்ணன் Thirumavalavan இல்லைன்னா இங்கே வந்து திமுக நிற்கிறதே ரொம்ப கஷ்டங்க. சமூக நீதி ஆட்சியாக நிற்கிறதே ரொம்ப கஷ்டமே, ரொம்ப கஷ்டம்ங்க.
அது மட்டும் 2000.
அம்பேத்கரிய கொள்கை, பெரியாரிய கொள்கை, மார்க்ஸ் கொள்கையெல்லாம் இங்கே இறுக்கி பிடிக்கிறதுல வந்து அண்ணன் Thirumavalavan காட்டி இந்தியாவிலேயே யாரும் கிடையாதுங்க.
ம்.
சும்மா வாய் ரீதியாக யாரெல்லாம் வேணால் பேசிட்டு போயிடலாம். ஆனால் கொள்கை ரீதியாக இறுக்கி பிடிக்கிறதுல திமுக ஆட்சியை வந்து ஒரு இதாக பிடிக்கிறதுல அண்ணன் Thirumavalavan காட்டில் வேறு யாரும் கிடையாதுங்க. எனக்கு என்னை பொறுத்தளவு 2 சீட்டுன்றது வந்து என்னமோ சொல்லுவாங்கல்ல, பாமக உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு இதாக இருக்குது.
ம்.
பாமக அவங்கெல்லாம் அவுட் ஆகிட்டாங்க.
அவ்வளோ
ஆமாம், இப்போ நான் 6 சீட்டு கொடுத்து 6 சீட்டு ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
ம், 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 ம்.
2 சீட்டு, நான் 3 தனி தொகுதி 3 பொது தொகுதி கொடுத்தா 6லையும் ஜெயிச்சுறாங்க.
ம், ம்.
அப்போ பொது தொகுதி எம்பி என்ன பண்ணுவார்?
ம்.
எல்லா மக்களும் சேர்ந்து பேசுவார்.
ம், ம்.
அப்போ எல்லா மக்களும் சேர்ந்து பேசும்போது எல்லா ஜாதிக்காரங்களுமே வந்து Thirumavalavan வந்து ஒரு அங்கீகரிச்சிருவாங்க.
ஆமா. இவருக்கு ஆ, ஆ.
அப்போ அடுத்ததில் வந்து 6 சீட்டு ஜெயிக்கிறார் அப்படின்னா அடுத்த எம்பி எலெக்ஷனில் அவர் 10 சீட்டு கேட்பார்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ கொடுத்தாகணும்.
ஆ, ஆ, ஆ. ஸோ அந்த ஒரு நெருக்கடி.
அந்த ஒரு நெருக்கடினால வந்து உங்களை ஜாதி கட்சியாகவே வச்சிருப்போம்னு சொல்லி திமுகவோட மேல்மட்ட நிர்வாகிகள் நினைக்கிறாங்க.
ஓ!